IPL 2024இல் பிளே ஆஃப் சுற்றுக்கு குவாலிஃபை ஆக போகும் 4 டீம்ஸ் யார்? T20 world cup முடிஞ்ச கையோட இந்தியன் டீமுக்கு புது ஃபாரின் ஹெட் கோச்சை அப்பாயிண்ட் செய்ய போகிறாங்களா BCCI? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்தியன் டீம் அப்டேட்ஸ்லேருந்தே வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்தியன் டீமோட ஹெட் கோச்சாக இருந்துட்டு வர ராகுல் டிராவிட்டோட பதவிக்காலம் வர ஜூன் மாதம் நடக்க இருக்கிற T20 world cup சீரிஸோட முடிவுக்கு வர இருக்கு. இதனால BCCI தரப்புல இருந்து புது ஹெட் கோச்சை செலக்ட் பண்ணுறதுக்காக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுறதா அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இதனால இந்தியன் டீமோட அடுத்த ஹெட் கோச் யாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் எழுந்திருக்கு. இந்த பதவியில் இருந்துட்டு வர ராகுல் டிராவிட் அவரோட இந்த பதவியை கண்டினியூ பண்ணுறதுக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லப்படுது. இதனால BCCI புது ஹெட் கோச்சை செலக்ட் பண்ணுறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஹெட் கோச்சுக்கான ரேஸில் Tom Moody, Ricky Ponting, Stephen Fleming, Ashish Nehra, Gautam Gambhir போன்ற பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. குறிப்பாக கௌதம் கம்பீர், ரிக்கி பாண்டிங் மற்றும் ஸ்டீஃபன் ஃபிளமிங் இந்த 3 பேரும் IPL சீரீஸில் சக்ஸஸ்ஃபுல்லான ஹெட் கோச்சஸாக இருந்திருக்காங்க. ஸோ இவங்க இந்த ரேஸில் முன்னணி வகிக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி இவங்க இந்தியன் டீமில் இருக்கக்கூடிய யங் பிளேயர்ஸ் கூட IPL series மூலமாக சேர்ந்து ஒர்க் பண்ணதுனால இவங்களுக்கும் பிளேயர்ஸ்க்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனாலும் ஃபாரின் ஹெட் கோச்சை அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு தான் BCCI விரும்புகிறதா தெரியுது. ஏன்னா ஃபாரின் ஹெட் கோச்சஸான கேரி கிறிஸ்டன் மற்றும் டங்கன் ஃபிளச்சர் இவங்க 2 பேர்த்துக்கு கீழே தான் இந்தியன் டீம் ICC டிராஃபிஸை ஜெயிச்சிருக்காங்க. பொதுவாக ஃபாரின் கோச்சஸ் எல்லாமே எல்லா கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய பிச் மற்றும் கண்டிஷன்ஸ் எல்லாத்தையுமே நல்லா புரிஞ்சு வச்சிருப்பாங்க அப்படின்றதுனால இந்தியன் டீமுக்கும் அது கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் T20 world cup சீரீஸில் ஒருவேளை நம்ம இந்தியன் டீம் தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா ஹெட் கோச்சை மாற்றுறது மூலமாக இந்தியன் டீம் மேலே வரக்கூடிய விமர்சனங்களையும் அது கட்டுப்படுத்தும் அப்படின்றதுனால இந்த முடிவு எடுக்கப்பட இருக்கு. இதனால ரிக்கி பாண்டிங், ஸ்டீஃபன் ஃபிளமிங் இவங்க 2 பேரில் யாராவது ஒருத்தர் தான் இந்தியன் டீமோட ஃபியூச்சர் ஹெட் கோச்சாக நியமிக்கப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுது. தென் இப்போ நம்ம IPL 2024 சீரீஸில் பிளே ஆஃப் சுற்றுக்கு குவாலிஃபை ஆகக்கூடிய 4 டீம்ஸ் யாரெல்லாம் அப்படின்றத பார்த்துடலாம். IPL 2024 சீரீஸில் இன்னும் 6 லீக் மேட்சஸ் மட்டுமே பேலன்ஸ் இருக்கக்கூடிய நிலையில் எந்தெந்த டீம்ஸ் பிளே ஆஃப் சுற்றுக்கு குவாலிஃபை ஆக போகிறாங்க அப்படின்ற ஒரு பர்சன்டேஜ் ரேஷியோ இப்போ வெளியாயிருக்கு. அதில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த 2 டீம்ஸுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு அஃபிஷியலாக குவாலிஃபை ஆயிட்டாங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 13 மேட்சஸ் ப்ளே பண்ணி 19 பாயிண்ட்ஸையும், ராஜஸ்தான் ராயல்ஸ் 12 மேட்சஸ் ப்ளே பண்ணி 16 பாயிண்ட்ஸையும் எடுத்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. இனிமேல் வரப்போகிற மேட்சஸில் இந்த 2 டீம்ஸுமே தோத்தாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. தென் அதுக்கு அடுத்தபடியாக 14 பாயிண்ட்ஸோட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 3வது இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் 2 மேட்சஸ் பேலன்ஸ் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு மேட்ச்சில் அவங்க ஜெயிச்சா கூட அவங்க பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆகிறது கன்ஃபார்ம் ஆயிரும். அந்த 2 மேட்சஸுமே பெரிய டீம்ஸ் கூடலாம் இல்லை, பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் கூட தான். ஸோ அவங்க ஈஸியாக ஜெயிச்சு குவாலிஃபை ஆயிருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதனால அவங்க குவாலிஃபை ஆகிறதுக்கான பர்சன்டேஜ் ரேஷியோ 92% இருக்குது. தென் அடுத்தது சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அவங்க பிளே ஆஃப் சுற்றுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு 80% வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. CSK டீமுக்கு இன்னும் ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. அதையும் அவங்க RCB டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ணிருக்காங்க.
சிஎஸ்கே டீம் குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சே ஆகணும். ஒருவேளை அவங்க ஜெயிக்கல அப்படின்னா கூட 18 ரன்ஸுக்கும் குறைவான வித்தியாசத்தில் அவங்க தோல்வி அடையணும். அப்படி இல்லைன்னா மேட்சை கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும். அப்படி நடந்துச்சு அப்படின்னா சிஎஸ்கே டீம் குவாலிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கத்தில் ஆர்சிபி டீம் கடந்த 5 மேட்சஸில் கன்சிஸ்டன்ட் விக்ட்ரிஸ் அடைஞ்சது மூலமாக ஒரு நல்ல கான்ஃபிடென்ட்டோட வராங்க. ஸோ அந்த டீமை பீட் பண்ணுறது சிஎஸ்கே டீமுக்கு கண்டிப்பாக ஒரு சவாலாக தான் இருக்கும். அதுவும் இந்த மேட்ச் அவங்களோட ஹோம் கிரவுண்டான சின்னசாமி ஸ்டேடியம் வச்சு நடக்க போகிறதுனால சிஎஸ்கே டீம் இந்த மேட்ச்சில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தென் அதே மாதிரி ஆர்சிபி டீம் பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு 25% வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி ஆர்சிபி குவாலிஃபை ஆகிறதுக்கு 1% மட்டும்தான் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ 25%க்கு அவங்க முன்னேறி இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது ஆர்சிபி டீம் கண்டிப்பாக சிஎஸ்கேவுக்கு ஒரு தலைவலியாக இருக்கும் அப்படின்னு தான் தெரியுது. அண்ட் அது போக டெல்லி கேபிட்டல்ஸ் டீமுக்கு 2% வாய்ப்பும் லக்னோ டீமுக்கு 1% வாய்ப்பும் தான் இருக்குது. இந்த ரெண்டு டீம்ஸோட நெட் ரன் ரேட் ரொம்பவே மோசமாக இருக்கிறதுனால இந்த டீம் பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது போக குஜராத், பஞ்சாப் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் போன்ற டீம்ஸ்லாம் அஃபீஷியலாகவே இந்த லீக்லேருந்து எலிமினேட் ஆயிட்டாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், 18ஆம் தேதி நடக்க இருக்கிற சிஎஸ்கே விசஸ் ஆர்சிபி மேட்ச்சில் யார் ஜெயிக்க போகிறாங்க? பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை ஆக போகிறது யார்? ராகுல் டிராவிட்க்கு அடுத்தபடியாக இந்தியன் டீமோட ஹெட் கோச்சாக யார் அப்பாயிண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்? ஸ்டீஃபன் ஃபிளமிங், ரிக்கி பாண்டிங் மாதிரியான ஃபாரின் கோச்சஸ்க்கே போகலாமா? இல்லை கௌதம் கம்பீர், ஆஷிஷ் நெஹ்ரா மாதிரியான இந்தியன் கோச்சஸை செலக்ட் பண்ணுறது தான் சரியாக இருக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.